ഞാൻ ദൂരെ പോയിട്ട് പറയാം. എവിടെ നിന്ന് പറയണം?
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பானியேலி போரு, அதாவது எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் வர ஒரு அருமையான ஏரியா. இது நான் போடுற வீடியோ எதுக்கு போடுறேன்னா, நான் ஜஸ்ட்டு வீடியோ பிளான் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் வந்தப்போ நல்லா இருந்துச்சு. சரி வந்து இங்கே ஊருக்கு Kerala வரவங்களுக்கு இங்கே ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கும். கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்கும். பானியேலி போரு நல்ல ஏரியாங்க. அதாவது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா குளிக்கலாம், நல்லா தண்ணி சூப்பராக. அதாவது பூதத்தாங்கட்டு டேம்லேருந்து திறந்து விட தண்ணி தான் இங்கே வர்றது. சீசன் டைம் பார்த்திங்கன்னா ரெண்டு சீசன் டைம் இருக்குது. சீசன் டைம் அப்புறம் சீசன் இல்லாத டைம். சீசன் டைம் பார்த்திங்கன்னா ஜனவரிலேருந்து மே வரைக்கும் சீசன் டைம். அப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்கும். ஆனால் உள்ளெல்லாம் உள்ளே வந்தால் இங்கே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நான் உள்ளேருந்து வெளியே வந்துட்டு இருக்கிறது. ஓகே, இப்போ போயிட்டுருக்காங்க, உள்ளே போயிட்டுருக்காங்க. அது வரைக்கும் ஒரு எண்டு வரைக்கும் போகலாம். அது இல்லாமல் நம்ம வந்து இந்த ரிவரை கிராஸ் பண்ணி அந்த சைடு வந்து போகலாம். அது பார்த்திங்கன்னா அந்த சீசன் டைமில் போகலாம். மற்ற டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளே விட மாட்டாங்க. ஆனால் குளிக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஒரு ஏரியாவில் அலோட் பண்ணுறாங்க. குழந்தைங்களோட வந்தீங்கன்னா துணி எடுத்து வந்துக்குவாங்க மாத்திரைக்கு. பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. கார் பார்க்கிங் ஃபீஸு, இது உள்ளே வரக்கு ஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி என்ன சொல்ல வந்தேன்னா கார் பார்க்கிங் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. அப்புறம் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு சேஞ்ச் ரூம் இருக்குது. அதனால் எல்லா வசதியும் இருக்குது. பின்னாடி பாருங்கள், தண்ணி பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். நல்லா இங்கெல்லாம் குளிக்க முடியாது. அதாவது இங்கே காமிக்கிறேன், இந்த மாதிரி கயிறு கட்டியிருப்பாங்க. இங்கே வந்து அலௌட் கிடையாது. குளிக்கிறதுக்குன்னு ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தா தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா லாங்கில் பாருங்கள், அங்கெல்லாம் ஆளுங்க குளிச்சுட்ருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி ஏரியாவில் குளிக்கலாம். குழந்தைங்களோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக துணியெல்லாம் மாற்றி ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம். சீசன் டைமில் இதெல்லாம் ஓப்பன். சீசன் இல்லாத டைமில் அலௌடு கிடையாது. நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கொஞ்சம் உள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நல்லா சூப்பரான ஏரியா. Kerala வந்தீங்கன்னா பானியேலி போர், அது வந்து கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்றதுக்கும் போகும்போது சின்ன சின்ன ஹோட்டல் அந்த மாதிரி கடையெல்லாம் இருக்குது. மீன் கப்பை அந்த மாதிரிலாம் இருக்குது. நாங்கள் போய் சாப்பிட்டு தான் போகிறோம். அதையும் இதில் வந்து காமிக்கிறோம். ஸோ வந்து நல்ல ஒரு சூப்பரான என்ஜாய் பண்ணுறேன். நீங்கள் தண்ணியை குளிக்கணுன்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போகலாம். மற்ற டைமில் குளிக்கலாம், ஆனால் உள்ளே அலௌடு கிடையாது. உள்ளனா அந்த கிராஸ் பண்ணி போக முடியாது. சீசன் டைம் வந்தீங்கன்னா நீங்கள் கிராஸ் பண்ணி போகலாம். ஓகே, அது அங்கேருந்து வரும்போது இந்த மாதிரி இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். வழியெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கல்பாதையெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஓகே, இனி போய் நாங்கள் சின்னதாக ஒரு கப்பையும் மீன் குழம்பும் கூட்டி பசிக்குது, லைட்டாக சாப்பிட்டு இப்படி கிளம்ப போகிறோம். கப்பையும் மீன் வரும்போது உங்களுக்கு சின்னதாக கடையெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இங்கே கூழ், லெமன் அந்த மாதிரி சோடா லைம் அதெல்லாம் இருக்கும். அது மாதிரி கப்பை மீன் சாப்பாடும் இருக்குது, ஃபிஷ் ஃப்ரை அதெல்லாம் குழம்புலாம் சாப்பிட்டு கூட நீங்கள் போகலாம். ட்ரெஸ் எல்லாம் மாற்றுறதுக்கு இந்த மாதிரி ரூமெல்லாம் இருக்குது, நல்லா பிரச்சனை இல்லை. டாய்லெட்டு அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ஸோ சேஞ்சிங் ரூமெல்லாம் இருக்குது. ஓகே,
തന്നാ നന്നായി അല്ലേ?
இது பார்த்திங்கன்னா பாத்ரூம், இங்கேயே பாத்ரூம் இருக்குது ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும். ஸோ இதான் நடக்கிற வழி. இங்கேருந்து வழி இந்த மாதிரி நடந்தால் நம்ம உள்ளே போவோம். ஓகே, இதெல்லாம் நடக்கிற வழியெல்லாம் சேஃபாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா 4 மணி வரைக்கும் தான் டைம். ஏன்னா அதுக்கு மேலே விட மாட்டாங்க. யானையெல்லாம் வந்து வர்ற தண்ணி குடிக்கிற ஏரியா, அதனால் அலோடு கிடையாது. 4 மணி வரைக்கும் தான் மேக்ஸிமம். 4 மணிக்கு வரைக்கும் க்ளோஸ் பண்ணி நீங்கள் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு போய்க்கணும் டைமிங். காலையில் ஒரு 9, 9:30க்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இதுதான் ஸ்டார்டிங். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உட்காரலாம், உட்காந்து பார்த்துக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரி ஏரியா. இது பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து காமாக இருக்கிற ஒரு ஏரியா. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஓப்பன் டைமில், அதாவது தண்ணி திறந்து விட்டு இப்போ டேம் வந்து ஆக்சுவலாக ஓடி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் பார்த்திங்கன்னா தண்ணி டேம்குள்ளே எடுத்து குதிச்சிட்டாருன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் டேம் வந்து இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க தண்ணி. இல்லைன்னா தண்ணி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. ஆக்சுவலாக நேற்றெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து தண்ணி வந்து டேம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி உட்காந்து அருமையாக ரெஸ்ட் எடுக்கலாம், உட்காந்து பார்த்துக்கலாம். ஓகே, கொஞ்சம் அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். நடந்தால் இது உள்ளே போகிறது பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் ஃபேமிலியோடு வந்தோம். இப்போது பையன் ஃபேமிலியோடு வந்தோம். ஓகே, நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு ஸ்பாட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் வீடியோ போடுறேன். குழந்தைகளுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. வந்து பட்டாம்பூச்சியாக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போங்க, ஊரில் இருக்கிறவங்க Kerala வந்தீங்கன்னா. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Kerala வந்தால் நான் வந்துட்டு போங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.